அன்பு நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். மோடியின் மதவெறி பிரச்சாரம் தேர்தல் ஆணையம் உட்கார்ந்து புடிங்கிட்டு இருக்கிறான், கண்டுக்கவே இல்லை. ஒரு இந்திய நாட்டுடைய பிரைம் மினிஸ்டர் பேசுகிறார் பீகாரில் ஏழாம் தேதி. என்ன பேசுகிறார் தெரியுமில்ல? அயோத்தியில் கோவில் கட்ட போனேன், தடுக்கிறார்கள். ராமருக்கு கோவில் கட்டின அதை மறுக்கிறார்கள். ராமலீலை வருகிறது, ராம நவமி வருகிறது அப்படின்னா தேர்தல் வருதுன்னு அர்த்தம். இந்திய மக்களே, எனக்கு வாக்களியுங்கள். பத்து ஆண்டுகள் நான் என்ன செய்தேன், கொடுத்த வாக்குறுதி என்ன, அதை பற்றியெல்லாம் பேசாமல் மோடி யாரை பிடிச்சிருக்கிறார்? ராமரை பிடிச்சிருக்கிறாரு, அயோத்தியில் கோவிலை பிடிச்சிருக்கிறாரு. அப்படின்னா இந்திய மக்களே சிந்தித்துப்பார். கோவில் கட்டுவதை வேணான்னு சொல்ல, கடவுள் இருப்பதும் இல்லை என்பதும் அவைக்கு உதவாத வெறும் பேச்சு. கஞ்சிக்கு இல்லாதார் கவலை நீங்கவே கருத வேண்டியதை மறந்தாச்சு. பழங்கதை பேசி காலம் வீணாச்சு. இந்த திண்ணை பேச்சு மோடியிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி. இந்திய மக்கள் ஒன்னா இருக்கணும் அண்ணாச்சி. இந்திய அணியை வெற்றி பெற செய்வதற்கு ஓரணியில் திரளுங்கள், இந்தியாவை பாதுகாப்பதற்கு. ஏன் சொன்னால் பத்தாண்டுகளாக எதையுமே செய்யாமல் திருப்பி அயோத்தியா கோவில், திருப்பி ராமர், பாலராமர் என்று ராமநவமிக்கு போயிருக்கக்கூடிய மோடியை நம்ம ஏற்றுக்கொள்ளலாமா? ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஆகவே தான் திண்ணை பேச்சு மோடியிடம் ஒரு கண்ணா இருக்கணும் அண்ணாச்சி, நாம் ஒன்றா இருக்கணும் அண்ணாச்சி. கண்ணதாசன் சொன்ன மாதிரி மக்களுக்கு சொல்கிறோம், ஒன்றா இருக்க கற்றுக்கணும், இந்த உண்மையை சொன்னால் ஒத்துக்கணும். காக்கா கூட்டத்தை பாருங்க, அதுக்கு கற்றுக் கொடுத்தது யாருங்க? நாம் அனைவரும் ஒன்றாக இருந்து இந்திய அணி வெற்றி பெற செய்வதற்கு வாக்களிக்க வேண்டிய தேதி பத்தொன்பது தமிழகம் பாண்டிச்சேரி. மற்ற இடங்களில் அவருக்கு தகுந்த மாதிரி வச்சிருக்கிறார். ஆகவே மக்கள் புரிந்து கொண்டு இந்திய அணியை வெற்றி பெற செய்வதற்கு எல்லோரும் ஒன்றுபடுவோம், போராடுவோம். நன்றி, வணக்கம். புரட்சி.